ஒரு மாட்டுக்கு 3 பேர் அல்லது 2 பேர் வாங்க சார். ஒரு ஊர் வரீங்க உள்ள நிப்பாட்டுங்க.
அண்ணா இந்த பாக்ஸை கலெக்டர் மனை அமைச்சர் கூப்பிட்டு இருக்கான் ப்ளீஸ். குருவித்துறை பவி நினைவாக கம்பம் MKM Santhosh மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு அண்டா, ஒரு குக்கர். அவனியாபுரம் தனபால் சேதுராமன் பேரன் MRV groups மாடுப்பா. அண்ணா இந்த பாக்ஸை கழட்டுங்கண்ணே தயவுசெய்து. அமைச்சர் சொல்ற எதுவுமே கேட்கல, கழட்டுங்கண்ணே தயவுசெய்து. மேலே தூக்கி வைங்கண்ணே, மேலே தூக்கி வைங்கண்ணே, வாங்கண்ணே ப்ளீஸ். அவனியாபுரம் தண்டல் சேதுராமன் பேரன் MRV groups மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. அடுத்து வர்ற மாட்டுக்கு தனக்கல் குளம் RRR brothers நினைவாக எலி பயலுக ஹர்விப்பட்டி மாயி மாடுப்பா.
தம்பி வெளியில பேரு.
பிரதர் பிரதர் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. இவர் 4 பேரோட வருவார். அடுத்தவங்க அண்ணன் இருக்கார், அவர் 40 பேரோட வருவார். அடுத்தவங்க மாமா இருக்காரு, அவர் 45 பேரோட வருவார். கொஞ்சம் கூட்டம் கூட்டம் போங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க 2 பேரும் பிடிச்சி அமுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு குரண்டி வடக்கு தெரு பயலுக கண்ணன் மாடுப்பா. எந்த மாடு விளையாண்டாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசிற்கு வாதி விளையாடுற மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர் போட்டு விட்டுருங்க டக்குன்னு. மதுரை களவாசல் சோலை ராஜா சோலை ரவி சார்பாக டி வாடிப்பட்டி jallikattu நாயகன் கடுக்கா பாண்டி மாடுப்பா. டி வாடிப்பட்டி கடுக்கா பாண்டி மாடு, சோலை ராஜா சோலை ரவி சார்பா அந்த மாடுப்பா. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்ற. பிரதர் கொஞ்சம் நல்லா பிடிங்க, நீங்களே விடாதீங்க, சொல்ற வரைக்கும் பிடிங்க. அனுப்ப நாடி வழக்கறிஞர் சசிகுமார் செல்லக்குட்டி அனனியா மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு ஐஸ்வர்யா ஏஜென்சிஸ் அவனியாபுரம் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் எல்லா மாட்டுக்குமே வேஷ்டி. இந்த பாக்ஸை தூக்கி மேலே கட்டிருங்க ப்ளீஸ். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயா வேல் அவர்களின் மாடு நாச்சியார்ப்பா. ஐயா வேல் அவர்களுடைய மாடு நாச்சியார். தொட்டு பாரு, பிடிச்சி பாரு. ஒத்தால் இப்படி கொத்தா பிடிக்குமா, ஒத்தையா பிடி. பிடிக்கிறாள் பிடிச்சிக்க, பிடிக்காத படுத்துக்க, மத்தால தொந்தரவு பண்ணாத. அழகுடா தம்பி, அற்புதம்டா. எங்கெங்க இருந்து வந்தாப்புல திடீர்னு இந்த புடி பிடிக்கிற. ஐயோ அப்பா, தெரிக்க ஒரு கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல. வேல் ராமூர்த்தி ஐயா கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படித்துறை மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்புப்பா. மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்பு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அழகுடா. மாட்டோட ஓனர் ஒதுக்கிக்கங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு. நீங்க நல்லா போகுது மாடு, அதை பத்தி பத்தி ஓட விடுறீங்க. மாடு விளையாண்டாலும் காராச்சும் வாங்கலாம். மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படித்துறை வேல்முருகன் மாடு, எம்பி குரூப்ஸ் மாடுப்பா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான காலை. இந்த தும்பளையும் நல்லா பிடிக்கிறாப்ல எங்க ஐயோ அப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் PS Manibhai மாடு, பாண்டிக்கோயில் மாடுப்பா. விரைவு கடை கல்யாணி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரர், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் அடிக்காதப்பா. ஹலோ
அடுத்து வர்ற மாடு விராதனூர் ஆட்டு வியாபாரி செல்வ மாடு, கோல்டன் மோட்டார்ஸ் கொண்டு அந்த மாடுப்பா. ஹலோ. சேலம் மாவட்டம் அரிசிபாளையம் வீரத்தமிழச்சி வேலநாயகி பேட்டை காளிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் கொண்டையம்பட்டி சடையாண்டி கோயில் மாடுப்பா. சடையாண்டி கோயில் மாடு ராமு. சடையாண்டி கோயில் மாடு ராமு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஒரு அண்டா. எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. மகேந்திரா ஃபேன் ஹவுஸ் வழங்கும் ஒரு ஃபேனு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். மத்தால விட்டுருங்க பிரதர். வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. குளமங்கலம் காட்டு வன பேச்சியம்மன் ராமுப்பா. குளமங்கலம் காட்டு வனப்பேச்சியம்மன் மாடு ராமு. புடிச்சு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
தம்பி வெளியில போங்க.
குளமங்கலம் காட்டு வன பேச்சியம்மன் கோயில் மாடுப்பா ராமு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலன் பார்த்துலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று இடையில பிடிக்கக்கூடாது. ரொம்ப தூரம் கொம்ப பிடிச்சிட்டீங்க.
தம்பி தம்பி வெளியில போயிருங்க, வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றது. கட்டிக்குளம் பெரிய செல்வம் அமர் பிரதர்ஸ் மாடு சுண்டுப்பா. வர்ற மாட்டுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வழங்கும் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. கட்டிக்குளம் பெரிய செல்வம் அமர் பிரதர்ஸ் மாடு சுண்டுப்பா. அமர் பிரதர்ஸ் மாடுபிடி வீரர் சுண்டு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு.
சுண்டு சுண்டு இழுக்குதா இல்லை உங்களெல்லாம் சுண்டை விட்டு போதான்னு பார்த்துருவோம். We Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. மாவீரன் GR Karthik நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கே புதூர் சரவணன் மாடு. கே புதூர் சரவணன் மாடுப்பா. GR Karthik நினைவாக கே புதூர் சரவணன் மாடு, இளைஞரணி தலைவர் செயலாளர் சார் மாடுப்பா. PTR Palanivel Thiagarajan ஒரு தங்க காசு, விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. அவனியாபுரம் பால்ராஜ் கிங்காங் முருகன் PS Manibhai மாடுப்பா. கிங்காங் முருகன் PS Manibhai மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, பிடிச்சி பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. பிடிக்கிறாள் பிடிச்சிக்க, பிடிக்காத படுத்துக்க. 10 பேர் 20 பேர் கூட்டி வராது. ஒரு மாடை ஒரு ஆள் மட்டும் பிடி. நல்லா மாடு பிடிச்சா காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பு ஒரு காரு. அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரரியா, சூப்பர் வீரரியா. வாடா வாடா வாடா, தங்க பிள்ளைக்கு 4-5 பரிசு அள்ளி போடுங்கண்ணே. Avaniyapuram RP Vilvamani Son, Vilvamani son Harish மாடுப்பா. அவனியாபுரம் வில்வமணி ஹரிஸ் மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. மதுரை உத்தங்குடி பல்சர் கிருஷ்ணன் மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சிவகங்கை சீமை கல்யாணி அம்பாள் நினைவாக KTR மாடுப்பா. சிவகங்கை சீமை கல்யாணி அம்பாள் நினைவாக KTR மாடு. பிடிச்சு பாரு, சிவகங்கை KTR மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காளை, நல்லா பிடி விட்டுறாதுன்னு ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெற்றி பெற்றார். இந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சூப்பர் வீரர். அடுத்து வர்ற மாடு மதுரை மாவட்டம் வளையங்குளம் மலையாண்டி கருப்புசாமி கோயில் மாடுப்பா.
இந்த மாட்டிற்கு மாடு பிடித்த மாவீரனுக்கு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா 500 ரூபா அந்த வாங்கிப்பா. மாடு பிடிச்ச வீரர் அந்த வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் வளையங்குளம் மலையாண்டி கருப்புசாமி கோயில் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் we Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா. விட்டுருங்க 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 பிரதர், விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி சண்டை போடாதீங்க, சண்டை போட்டீங்கன்னா வெளியிலே ஏற்றி விட்டுருவேன்.
அடுத்து வர்ற மாடு தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடுப்பா. GR Karthik மாடு.
Avaniyapuram AK Ramki groups மாடுப்பா. அவனியாபுரம் AK Ramki groups மாடு. சட்டமன்ற உறுப்பினர்
சட்டமன்ற உறுப்பினர் 500 ரூபா.
மாண்புமிகு அமைச்சர்
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. வர்ற மாட்டுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கென்னடி அருள் சேதுபதி மாடுப்பா. கென்னடி அருள் சேதுபதி மாடு. கென்னடி அருள் சேதுபதி மாடு. காளிமார் பவன்டோ வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர் ப்ரொமோட்டர்ஸ் அசோக்குமார் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. அண்ணா வெட்டி விடுங்கண்ணே, வெட்டி விடுங்க, வேகமா வெட்டி விடுங்கண்ணே. மாடா மாடுபிடி வீரன் பார்த்தலாம். அவனியாபுரமே சும்மா அதிர்ந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடே சும்மா குலுங்கிக்கிட்டு இருக்கு. அழகுடா சூப்பர் மாடு. கடைசியில் விட்டுறாப்புல தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பொட்டப்பாளையம் மோகன் சண்டியர் மாடு. பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ்ய மாடு சண்டியர்ப்பா.
மாடை கொஞ்சம் வேகமாகுங்கப்பா,
சட்டமன்ற உறுப்பினர் வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா.
மாடு கொஞ்சம் வேகமாகுங்க.
மாண்புமிகு அமைச்சர். மாடு எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர். அண்ணா கொஞ்சம் வேகமா வெட்டி விடுங்க. அடுத்து வர்ற மாடு பரோட்டா மணி வேலு சூப்பி நினைவாக கடச்ச நேந்தல் ஆனந்தன் மாடு. அடைக்கலம் பிரதர் சர்பா. அடைக்கலம் பிரதர் சர்பா ஆனந்தன் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சிங்கப்பூர் மணப்பட்டி போதுராஜா வழங்கும் ஒரு அண்டா.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. பார்த்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.